அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
Rithsha Vlogs நேயர்களே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து Coconut pudding. So அதுக்காக நூறு கிராம் வந்து அக்கடக்கரை எடுத்திருக்கேன். கோகோனட்டு நல்லா பீல் பண்ணி எடுத்திருக்கேன். எப்படி பீல் பண்ணணும்னா, இந்த மாதிரி அந்த பின்னாடி இருக்க அந்த ப்ரௌன் கலர் இதை எடுத்துடணும், ஸ்கின்னை இதை இதை எடுத்துடணும், இப்படி தான் இருக்கும். அப்புறம் ஒரு நாலு ஏலக்காய் அரைச்சி வச்சுருக்கேன் அண்ட் ஒரு ஹாஃப் லிட்டர் பால். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை சோக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை நல்லா அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த பால் ஒண்டி செப்பரேட்டாக எடுத்துக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு அரைச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஹாய், முதல்ல சட்டி வச்சுப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம முதல்ல வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம சோக் பண்ணி வச்சுருந்த எடுத்துக்கலாம். இது நல்லா டிசால்வ் ஆகட்டும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா டிசால்வ் ஆகுது. நல்லா கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆகட்டும். இந்த டைம் நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு பால் எடுத்து ஊற்றிக்கலாம். பால் எடுத்து ஊற்றிட்டு நல்லா கிளறிக்கங்க.
இந்த இடத்துல நீங்கள் கேட்கலாம், பால் ஊற்றுனாக்கா திரண்டுறாதான்னு. ஆனால் நான் பால் வந்து தண்ணி பாலாக ஊற்றுறேன். நீங்கள் திக்காக ஊற்றுனா தான் பால் திரண்டுரும். நான் நல்லா வந்து ஒரு கிளாஸ் மில்க்குக்கு நான் டூ கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அதனால் திரடாது.
இந்த டைமில் நம்ம கொஞ்சம் ஏலக்காய் ஆட் பண்ணிப்போம்.
இந்த ஏலக்காய் மில்கில் போட்டோன்னா அந்த ஸ்வீட்டு அந்த ஸ்மெல்லு வரும் இல்லையா, ஸ்வீட் செய்கிற ஸ்மெல்லு, அதுக்குன்னு தனி ஸ்மெல் இல்லை, சூப்பராக இருக்குது. இங்கே வேறு நல்ல மழை பெங்களூரில். நான் உங்களுக்கு அந்த விஷுவல்ஸ் இப்போ காமிக்கிறேன். இது மீன் வயலில் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் சிக்ஸ் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது பண்ணி வச்ச அரைச்சி வச்ச தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் பால் நீங்கள் போட்ட உடனே கொதிக்கணும், கொதிச்சு வரணும்னு பண்ணாதீங்க. அப்புறம் வந்து அது கெட்டு போயிடும். கொதிக்கக்கூடாது. ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் விட்டுட்டு எடுத்துடணும். ஸ்லோவில் வச்சுக்கோங்க டைமு. ஓகே, இதை குக் பண்ணது போதும். இது நம்ம ஒரு கண்டெய்னரில் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ஏதாவது உங்களுக்கு உங்களுக்கு இருந்த மாதிரி ஏதாவது மோல்டு இருந்தால் கூட போட்டுக்கோங்க. நீங்கள் கலர் சேர்க்கணுன்னா எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. கலர் சே கலர் என்ன வேணால் சேர்க்கலாம். ரெயின்போ கலரில் கூட நான் உங்களுக்கு வித விதமாக பண்ணி கூட ரெயின்போ கேக் மாதிரி கூட பண்ணி காமிக்கலாம். பட் ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதனால தான் இன்றைக்கி நான் கோகோனட் அகர் சரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன மோல்டு கண்டெய்னரில் ஷிஃப்ட் பண்ணியாச்சு. பேலன்ஸ் இருக்கிறது இதில் போட்டாச்சு. இதை ஒரு ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஒன் ஹவர் வைங்க. ஒன் ஹவர் கழிச்சு நான் உங்களை பார்க்குறேன்.
One hour later.
Hi, welcome to Rithsha Vlogs.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இவங்க யாருன்னு நினைக்கிறீங்களா? இவங்க ரெண்டு பேரும் கெஸ்ட்டு.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம தம்பி ரெண்டு பேரும் வந்து ஜாயின் ஆயிருக்காங்க நம்மளோட. இவர் பேர் ஹரிஷ், நீயே சொல்லு.
என் பேர் ஹரிஷ்.
என் பேர் தினேஷ்.
இவரை வந்து நவீன் கூடுவோம், நான் செல்லமா வந்து பிளாக்கின் கூடுவேன் நம்மால. சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா Coconut Pudding. அது ஃபர்ஸ்ட் கிளாஸா ரெடியா எல்லாம் வந்துருச்சு. இன்னைக்கு அதை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோகோனட் புட்டிங் ஃபர்ஸ்ட் கிளாஸாக கார்னிஷிங் பாதாம் எல்லாம் போட்டு சூப்பராக வந்துச்சு.
என்ன இது?
இன்னைக்கு நாங்கள் ஸ்டெப் டைப்பில் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ இதை தான் கட் பண்ணி நாங்கள் இப்போ என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே, நீங்கள் கட் பண்ணுறீங்களா?
கொடுங்க, நான் கட் பண்றேன்.
சரி, கட் பண்ணுங்க.
அப்ப நான்
அப்படி கட் பண்ணுங்க.
இங்க
அப்ப நான்
அடுத்து நீ கட் பண்ணு. ஆ ஆ
இங்க ஒன் டூ த்ரீ. எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சொல்லுங்கப்பா. யாருக்கு
ஹாப்பி பர்த்டே.
யாருக்குப்பா ஹாப்பி பர்த்டே?
எடுத்துக்கோங்க. இப்போ
ஓகே,
இப்பவே பார்க்கறதுக்கு எச்ச ஊறுது.
இது போன வீடியோவில் சொல்லிட்டேன்.
ஊடுது இல்லை, ஒல்கின்னு இருக்கு.
இங்கே பாருங்க. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கெஸ்ட் கூட்டுவோம்.
ம் பிரமாதமாகுது.
நான் ட்ரை பண்ணிட்டு சொல்றேன்.
சூப்பராக இருக்கும்.
இந்தாம்மா. ஒன்றும் இல்லை,
ஒரு பூனை ஒன்று கிராஸ் பண்ணி
ஒரு ஒரு பூனை கிராஸ் பண்ணிட்டு கிராஸ் பண்ணிட்டு போனது.
அது பூனேல ஃப்ரெண்ட்ஸ் பெருசா அது.
சரி, ஓகே
சரி, இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
பாதாம் பிஸ்தாலா தேவையான ஸ்ட்ரென்த்துக்கு.
சூப்பர்.
எல்லாம் இப்போ மாப்பிள்ளாக போறாரு.
ஓகே. சுகர் நான் ரொம்ப ஜாஸ்தி போடல, முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப லைட்டாக தான் போட்டிருக்கேன். அதோட அந்த அகர் அகரோட சேர்ந்த அந்த தேங்காய் பால் எல்லாமே சேர்ந்து நல்லா வந்திருக்கு. இது அகர் அகர் ஆக்சுவலாக சைனா கிராஸ்ன்னுவாங்க. எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னா உடம்பு குளிர்ச்சிக்கு ரொம்ப நல்லது கூட. நீங்கள் இதோட சேர்ந்து கோகனட் புட்டிங் போடுற, அதாவது கோகனட் தேங்காய் பால் போடுறீங்கல்ல, அது வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். ப்ளஸ் உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியும் கொடுக்கும். ப்ளஸ் மேலே பாதாமும் போட்டிருக்கோம், அதுவும் உங்களுக்கு தெரியும் பாதாம் நல்லது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது நீங்கள் பசங்களுக்கும் கொடுக்கலாம்.
குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், இதோ இந்த மாதிரி பெருச்சாளிங்களுக்கும் கொடுக்கலாம். நம்மளால இன்ட்ரடியூஸே பண்ணலப்பா.
Hi friends, how are you?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்.
How are you? உங்க பேர் என்னன்னு சொல்லுங்கப்பா.
My name is Alan Paul Frank.
Alan Paul from Bangalore.
Yes.
அவன் வந்து சவுத் ஆப்பிரிக்கா புள்ள.
Okay ஓகே, இன்னைக்கு சூப்பரா நாங்களாம் என்ஜாய் பண்ண சாப்பிட்டு நீங்களும் என்ஜாய் பண்றீங்க நான் நம்புறேன். எங்க தம்பிங்கெல்லாம் பார்த்ததுக்கு நாங்களும் சந்தோஷப்படுறோம். எங்க வீடியோல இன்ட்ரோ பண்ணதுக்கு நாங்களும் சந்தோஷப்படுறோம். மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் சென்ட் பண்ணுங்க. முக்கியமா பெல் பட்டனை
டங்கா டங்கா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
பெரிய பூனைக்குட்டி சொல்லிச்சு, சின்ன பூனைக்குட்டி சொல்லிச்சு.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.
நாங்க சாப்பிட.